Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போ வாங்க நம்ம எப்படி சுட சுட சிக்கன் கிரேவி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அங்கே தான் இருக்கோம், வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னா சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கான தேவையானது பாரு, பச்சை மிளகா, ஆனியனு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை. இங்கே பார்த்தா தெரியும், தக்காளிகளாம் அரிஞ்சு வச்சுட்டோம். எண்ணெய் ஊற்ற போகிறோம். இப்போ நாங்கள் சமையல் மாஸ்டர் நாங்கள்.
யூடியூப் போடுறியா?
ஆமாம்,
சரி ரைட்டு போடு.
கோல்டு வின்னர். எண்ணெய் பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் பாருங்கள். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். பெருசாக ஓட்ட போடணுமாம்மா? ஆ போட, அப்படி காசாக போகணுமா? ஆ, தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். பாருங்கள், எண்ணெய் காயிற சவுண்டு நல்லா கேட்குது, பார்த்தா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள். ஆ ஆ இதில் பாதி மட்டும் போடணும் கடுகு.
இல்லை இல்லை, இது போட்டால் போதும்.
ஆமாம், இதில் பாதி கடுகு மட்டும் போட்டால் போதும். அங்கே பாருங்கள், கடுகு ஒரு நூறு கிராம் பக்கம் இருக்குது. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடணும். ஏமாம்மா ஏமாம்மா இப்போ கடுகு போட்டாச்சு. இங்க பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும்.
இல்லை ஓகே. எத்தனை கிலோ?
சரிங்கம்மாம்மா, எத்தனை?
பதினஞ்சு கிலோ சிக்கனு.
பதினஞ்சு கிலோ சிக்கனு. பதினேழு பதினஞ்சு கிலோ சிக்கனுக்கு பாருங்கள் இவ்வளோ கடுகு போடணும், பார்த்தா உங்களுக்கே தெரியும். அடுத்தது வந்து பாருங்கள், கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே பாருங்கள், பச்சை மிளகா ரெடியாக இருக்குது. பச்சை மிளகா கொட்டிக்கலாம். இப்போது கடுகுலாம் பொரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பச்சை மிளகா கொட்டிக்கலாம்.
ஆ
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மிளகா கொட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா பச்சை மிளகா கொட்டியாச்சு. இப்போ நல்லா இது வதங்கணும்.
ஆமாம்,
அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை போட்டுக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் இப்படி எப்படி பொரியுது பாருங்கள் எண்ணெயில் போட்ட உடனே. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஏமாமா?
இதா இது வெங்காயம்,
ஆ, வெங்காயமா?
சின்ன வெங்காயம்
சின்ன வெங்காயம் மட்டும். வேற என்ன இருக்குது மாமா? அது மட்டும் தானா?
இருக்கு இருக்கு இருக்கு
ஆ, வேற என்னென்ன இருக்குது இதில்? சின்ன வெங்காயம், வேற என்னமாமா அதில்?
இருக்கு இல்லையா?
ஆ, இஞ் சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு பாருங்கள்.
சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி போடணும். இனிமேல் தான் போடணும்.
இதில் பூண்டு போட்டு நம்ம பேஸ்ட் பண்ணி நம்ம வணக்கணும் நல்லா. இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். நல்லா அந்த விழுதை அரைச்சி அதில் போட்டு நல்லா நம்ம அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கணும். அதுதான் வணக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். பாஞ்சு கிலோ கறிக்கு நம்ம தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு அன் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். அடுத்து வந்து கல் உப்பு கொஞ்சம் கொட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு கொட்டிக்கணும்.
பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ரெண்டு கை கொட்டுவார் பாருங்கள். தேவையான அளவுக்கு நமக்கு உப்பு. அப்புறம் நம்ம நல்லா கிளாரிக்கணும். அது நல்லா அது உப்பு கரையிற வரைக்கும் நல்லா எல்லாம் அடி பிடிச்சிக்கும். அதனால் நல்லா கிளாரணும். நம்ம சமையல் மாஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ் எங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் பாருங்கள். பதினஞ்சு கிலோ கறிக்கு நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் போட்டுக்கணும். இங்கே பாருங்கள், அவருக்கு நமக்கு அளவு தெரியும், அதனால் கரெக்டாக போட்டுக்குவார். உங்களுக்கு அளவு தெரிஞ்சால் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் கரெக்டாக நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்சிங் பண்ணிக்கணும். நல்லா கிளாரிட்டே இருக்கணும். ஏன்னா பச்சை வாசம் போகிற வரைக்கும் அப்போ தான் நம்மளுக்கு அந்த இது வாடை வராது கறி போட்டாலையும். இப்போ நல்லா இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வணக்கிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். அடுத்தது வந்து தேவையான அளவுக்கு தக்காளி. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மசாலா மசாலா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி பாருங்கள், தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கணும். பாருங்கள், பதினஞ்சு கிலோ கறிக்கு சிக்கன் கறிக்கு கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு இது போட்டிருக்காரு. இங்கே பாருங்கள், மற்றவங்களுக்கு தெரியும். நல்லா இப்போ நம்ம கிளாரி விட்டுக்கலாம். நல்லா அடி பிடிச்சிக்கும் பாருங்கள். அப்படியே மசாலா வாசனை அப்படியே கம்ம கம்மன்னு கமக்குது பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது இப்பயே. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அடுத்து வந்து நம்ம கறி எடுத்து கொட்டிடலாம். கிட்டத்தட்ட இருபது கிலோ கறி. இங்கே பாருங்கள், நல்லா மசாலாலாம் வணங்கிருச்சு. கறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அப்போ தான் மஸ் மசாலா நல்லா கறி நல்லா மிக்சிங் ஆகும். மிக்சிங் ஆனது நல்லா டேஸ்ட் வரும். அப்படியே நல்லா கிளாரி விட்டுக்கலாம் அப்படியே. இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஒரு சுட சுட சிக்கன் கிரேவி வேறு லெவலாக இருக்கும். ஏன்னா மசாலா அப்படியே கம்ம கம்மன்னு கமக்குது இப்போவே. சும்மா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா அப்படி சொல்கிறது கறியோடு பாருங்கள், மசாலா அப்படியே எவ்வளோ மிக்சிங் ஆகிருக்கு பாருங்கள். பார்த்தா வேற லெவலாக இருக்கும் பாருங்கள். கறியோட எப்படி மசாலா எவ்வளோ மிக்ஸி ஆகிருக்கு பாருங்கள். வா, பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. நாக்கில் எச்ச ஊறுது பார்த்துக்கோங்க இதை பார்க்கும் போதே. பார்த்தீங்கன்னா தெரியும், மஞ்சள் தூள் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். நல்லா இப்போ நல்லா மிக்சிங் பண்ணிக்கலாம். நல்லா அப்படியே அந்த மஞ்சள் தூளெல்லாம் அப்படியே கறியில் நல்லா மிக்சிங் ஆகணும். நம்ம தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்குவோம். இங்கே பாருங்கள், நல்லா அப்படியே கிளாரி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்போ நல்லா பாருங்கள், இந்த நல்லா மஞ்சத்தூள் நல்லா அந்த மசாலா எல்லாம் கறி கூட நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு. அல்டிமேட்டாக இருக்குது. கொஞ்சம் அடி பிடிக்கிற அடி பிடிக்காம வரைக்கும் நம்ம கிளாரிட்டியாக இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும் கறி கீழே. நல்லா அந்த மசாலா ஊறி வேறு வரைக்கும் நம்ம மூடி வச்சுக்கலாம். நல்லா அது வேகணும், அதெல்லாம் மூடி வச்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம அடி பிடிக்காமல் அடிக்கடிக்கு எடுத்து நம்ம கிளாரி விடணும். இங்கே பாருங்கள், நல்லா கொஞ்சம் மசாலா நல்லா அப்படியே கறி வேகுது. அடுத்தது பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் பத்தலை, மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். மாமா இது எவ்வளோ நேரம் அப்படியே வைக்கணும் வேகணும் இது மசாலாவில்? ஏம்மா எவ்வளோ நேரம் வேகணும் இது?
ஆ, ஏதாவது அது இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ஆயிடும்.
ஆ இன்னும் அரை மணி நேரத்தில் ஆயிருமா? இவ்வளோ தான் வேணுமா? இன்னும் இதை போடணுமா? இன்னும் இதுக்கு இன்னும் நிறைய இருக்குதா?
இன்னும் நிறைய இது போடுறது என்ன
இங்கே பாருங்கள், அப்படியே அந்த மசாலா அப்படியே ஒரு சொல்கிறது ஊறி அப்படியே கறியில் எப்படி ஊறி வெளியே வரதை நம்ம பார்க்கலாம். அங்கே பாருங்கள், வேற லெவலில் இருக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும், வாசனை செம்ம கம கமன்னு கமக்குது.
இது வந்து அப்படியே கெட்டி ஆகிக்கலாமா? ஆ,
ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்கள், இப்போ நல்லா பாருங்கள், கறி வெந்திருக்குன்னு நினைக்கிறப்போ. கேமரா ஒன்றும் சொல்கிறது ஆவி பிடிக்கிறதுனால தெரிய சரி தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், நல்லா கிளாரி விட்டுக்கணும் அடிக்கடிக்கு இந்த மாதிரி, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும்.
இதில் பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம் அனைத்தையும் மிக்சிங்கு.
ஆ ஆ ஆ அனைத்து மிக்சிங்கு எல்லா தூளும் இருக்குது இதில்.
ம், ஆமாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் மிக்சிங்கு, கலப்படம் தூள் இது. இப்போ தேவையான அளவுக்கு பாரு போட்டுக்கலாம். அங்கே பாருங்கள், இது போட்ட உடனே இன்னும் வேறு லெவலாக இருக்குது. கிரேவி வாசனை செமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. சொல்லக்கூட வார்த்தை இல்லை, அந்த மாதிரி அந்த அளவுக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா கிளாரிட்டிலாம் இருங்க, நல்லா மசாலா மிக்சிங் ஆகட்டும் இருங்க. வா, வேறு லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வாசனை செமையாக இருக்குது. நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. வாவ், என்னந்தான் பாரு, செம்மையாக இருக்குது.
வாசனை பார்த்தியா?
இப்போ தான் தெரியும் உங்களுக்கு, நல்லா அந்த மசாலா மிக்சிங் ஆகுது நல்லா உங்களுக்கு தெரியும். கறியோடு பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. வாசனை சும்மா கம்ம கம்மன்னு கமக்குது. வேறு வேற லெவலாக இருக்குது. விட்டா இப்போயே அந்த கறியை பூரா காலி பண்ணிடலாம். ஆனால் அந்த அளவுக்கு வாசனை கம்மன்னு கமக்குது. இங்கே பாருங்கள், வா, செம்மையாக இருக்கும். டேஸ்ட் அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அது கடல தேங்காய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், கடல தேங்காய் ஊற்றிக்கிட்டோம் நம்ம. கடல தேங்காய் பால் ரெண்டும் மிக்சிங்கு நல்லா அரைச்சி நம்ம எடுத்துக்கிட்டோம். அதெல்லாம் பாருங்கள், நல்லா மிக்சிங் பண்ணிக்கலாம். இது இன்னும் சேர்த்த சேர்த்த இன்னும் வாசனை தான் பயங்கரமாக இருக்குது.
வேற லெவலாக இருக்குங்க பாருங்கள். கடல தேங்காய் பால், கடலையும் தேங்காயும் நல்லா ஆட்டி மிக்சிங் ஆனோடனே பாருங்கள், கிரேவி இன்னும் வேறு மாதிரி ஆகிப்போச்சு. வேற லெவலாக இருக்குது. அங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். லெக் பீஸோடு அப்படியே சின்ன சின்ன இருந்தாலும் பெருசு வேறு லெவலாக இருக்குது. ப்ளஸ் அடுத்து பாருங்கள் கொத்தமல்லி பாருங்கள். கொத்தமல்லி தழை நம்ம அப்படியே மேலே தூவி விட்டுக்கலாம். லைட்டாக தூவி விட்டு அப்படியே கிளாரி விட்டுக்கலாம். அங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஆமாம், அவ்வளோதான். ஆமாம்மா,
இதுக்கு மேலே போடுறதுக்கு எதுவும் இல்லை அவங்களுக்கு. இதுக்கு மேலே போடுறதுக்கு தாங்க முடியா?
இது இதுக்கு மேலே கூட தாங்க முடியாது.
இந்த தான் போட்டோம், அது அவங்க தாங்க மாட்டாங்க.
ஆ, காரம் பிடிச்சிக்கின்றேன்
ஆமாம், அதுக்கே வந்து அவங்க வந்து ஐயோ எம்மானிடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் மணமணக்கு இதை பார்த்துக்கோங்க, வேறு லெவலாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட்டு. ஏன்னா சொல்கிறது சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும், சொல்லணுங்கிறது கிடையாது. இது வாசனை வந்தாவே கண்டுபிடிச்சிக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தொடக்கம் அந்த அளவுக்கு வாசனை அப்படியே கம்ம கம்மன்னு கமக்குது. வா, வேறு லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதுதான் நம்ம பண்ணி கொடுக்க முடியும்.
கஸ்டமர் அதிகமாக இருக்கிறாங்க.
அதனால் கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், ஓரளவு ஓரளவுக்கு மீடியமாக கெட்டியாக இருக்கிற மாதிரி பாருங்கள். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வச்சுக்கிட்டோம். இங்கே பாருங்கள் எப்படி குழம்புனா இருக்குது பாருங்கள். சுட சுட சிக்கன் கிரேவி.
நாம் சாப்பிடக்கூடாது, அவங்களே பார்க்கட்டும்.
டேஸ்ட்டு டேஸ்ட் பா எப்படி மாமா டேஸ்ட் எப்படி பாரு, நல்லா இருக்குதா? உப்பு கம்மியாக இருக்குதா?
சரியா போச்சு, அவ்வளோதான்.
சரியா போச்சா? சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு, வேறு லெவலாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் கிரேவி செம்மையாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சிக்கன் கிரேவி செய்யணுன்னா நான் சொல்கிறது கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், மறக்காமல் இதுக்கு கால் பண்ணுங்கள். சிறந்த முறையில் சிக்கன் கிரேவி நல்லா சுட சுட செஞ்சு தருவாங்க டேஸ்ட்டாக.
ஏமாம்மா ஒரே
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். இப்போ குழம்புல மசாலா காரம் எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த அண்ணா வேறு தூக்கின்னு ஓடுறாரு வேறு.
என்ன பண்ணி போதும்.
எப்படிண்ணா இருக்குது டேஸ்ட்டு? டேஸ்ட் நல்லா தான் இருக்குதா? ஆ, ஒரு டேஸ்ட் நல்லா இருக்குதான்.
காரம்
கரெக்டாக இருக்குதா?
போகலாம் சோத்துக்கு கொஞ்சம் இதாகும்.
கரெக்டாக இருக்குமா சாப்பாடுக்கலாம்?
காரம் அதிகமாகிதா கம்மிக்குதா?
நான் கரெக்டாக கரெக்டாக இருக்குது.
ஆ ஆ அதுதான் வேணும்.
சோத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
அவங்க தப்புன்னு வேணுன்றாங்க, உப்பு இல்லாமல் காரம் இல்லாத வேணுன்றாங்க. உப்பு தெரியாது இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் பாருங்கள், சிக்கன் கிரேவி சுட சுட சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
கிரேவினா இன்னும் கெட்டியாக வரணும்.
ஆ, இன்னும் கெட்டியாக வரணும்.
இது வந்து சாப்பாட்டுக்கு வச்சிருக்கு.
இது வந்து சாப்பாடுக்காக வச்சுருக்குது. இது இன்னும் கிரேவினா இன்னும் இன்னும் கெட்டியாக இருக்கணும்.
ம்
கஸ்டமர் இப்படி கேட்டதுனால நம்ம இப்படி பண்ணி கொடுத்துருக்குறோங்க. இங்கே பாருங்கள், சும்மா அந்த வாசனை வந்து எப்படி சொல்கிறது, இந்த ஆவிலே கண்டுபிடிக்கலாம் அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது டேஸ்ட்டு, வேறு லெவலாக இருக்கும். கறி வந்துருச்சு நல்லா பாருங்கள், பஞ்சு மாதிரி வந்திருக்கு கறி. அமுத்தணுன்னு எப்படி பாருங்கள், நம்ம இப்போ பார்க்கும்போது தெரியும் நமக்கு.
இங்கே பாருங்கள், வேலைலாம் இருக்குது. அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே கொஞ்சம் அந்த இதுலேயே ஆவி பிடிக்கட்டும், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஆஃப் பண்ணிடு.
ம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் அப்படியே மூடி வச்சிடலாம். வா, செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். அது வாசனை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அந்த மசாலாவும் அந்த நிறைய இப்போ நம்ம நிறைய மசாலா ஆட் பண்ணியிருக்கோம்.
அவ்வளோதான் இது. இன்னும் இது கெட்டியா? இதுக்கு மேலே வச்சா கெட்டியா?
அந்த வாசனையெல்லாம் அப்படியே மோர மோர தெரியும். இது அதிலே கண்டுபிடிச்சி அந்த குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. பயங்கரமாக இருக்கும். நீங்கள் நினச்ச போது அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், வா, பார்க்கும்போது அப்படின்னு நாக்கில் நச்சு எச்ச ஊறுதுங்க. சாரி, எது சொல்கிறதே தெரியல, எச்ச ஊறுது. இந்த சுவை எப்படி சொல்கிறது, நடனம் ஆடும் பார்த்துக்கோங்க சாப்பிட்டா.